வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த லேண்ட் இல்லாட்டி அடுத்து நான் போடுற லேண்ட் உங்களுக்கு ஏதாவது பிடிக்கும், அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா குண்டடத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இது எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா டோட்டல் ஏரியா 30 சென்ட்டுங்க. தார் ரோட்டு மேலே வந்துருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. குண்டடத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இது எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க பார்த்துட்டிங்கன்னா 12 லட்சம் சொல்கிறாங்க, 30 சென்ட்டுங்க. உங்களுக்கு இந்த லேண்டு பிடிச்சிருக்குது, இந்த லேண்டை இல்லை விசிட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த லேண்டை பற்றின டீட்டெயில், அதுவும் இல்லாமல் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.